அது எப்படியோ அது காதல் வந்துச்சு தெரியல, பார்வை பார்க்காமயே ரெண்டு பேரும் காதல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஊரை விட்டுட்டு சென்னைக்கு வந்து அதான் ஓடி வாப்பா அந்த படத்துல இருக்க கதை தான் அது, குக்கூ படத்துல இருக்க கதை தான்.
ம். இதுதான் குக்கூ படம்.
ஆமா.
ம். ம்.
ஒரு பையனுக்கு ஒரு கண்ணு, இன்னொரு பையனுக்கு கண்ணு கொடுத்துடலாம்லன்னு யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த அம்மா நினச்சிட்டாங்கன்னா ஒரு லெட்டர் எழுதி வச்சு, நான் வந்து தற்கொலை பண்ணி போகிறேன், நான் செத்த பிறகு என்னோட ரெண்டு கண்ணு ஒரு பையனுக்கு பங்கு போட்டு கொடுத்துருங்க, அவங்க இருந்த சொத்தே அவங்க கண்ணு தான்.
ம். ம். புரியுது.
அது எழுதி வச்சுட்டு அவங்க தூக்க மாட்டிக்கிட்டாங்க. குழந்தை கையில வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறாங்கன்னா பிச்சை போடாதீங்க,
ம். ம்.
அதுக்காக தானே குழந்தை திருடுறாங்க, அந்த கண்ணு நோண்டிடுறாங்க, கை கால் வச்சிடுறாங்க, நீங்க ஏன் பிச்சை போடுறீங்க?
அந்த படம் வந்து செய்தியை சொல்லணும், பப்ளிக்கு கொண்டு போகணுங்கிறது தான் நமக்கான அசைன்மெண்ட்டா இருக்கும். அது நம்மளுடைய டியூட்டியும் கூட. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம ஒரு ஒரு நம்மளும் ஒரு மனிதர். அப்ப அந்த நேரத்துல நம்மளுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும்? குறிப்பா இந்த மாதிரி டைம்ல உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்தது?
உண்மையை உண்மையா காமிக்கணும்னா இப்போ ரொம்ப கஷ்டம். பொய் வந்து அவ்வளோ வளர்ந்துச்சு, உண்மை காணாம போச்சு.
வளர்ந்துருச்சு. பாட்டி, அம்மா, 2 வயசு குழந்தை. 3 பேரும் தூக்கு மாட்டிக்கிட்டாங்க. குழந்தைக்கு 2 வயசு. குழந்தைக்கு அம்மாவுடைய சுடிதார் துப்பட்டா. அம்மா வந்து 30 வயசு என்னமோ இருக்கும். அவங்களுக்கு அவங்க அம்மாவுடைய சேலை.
ஏஐ ஒரு சேலஞ்சாக தான் பார்க்கணும்.
சேலஞ்ச்.
அது ஏஐன்னு வந்த பிறகு என்னாச்சுன்னா எது உண்மை எது பொய்ன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு புகைப்படங்களுக்கு பின்னாடியும் நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கு, பரபரப்புகள் இருக்கு, சரித்திரம் இருக்கு, சொல்லிக்கிட்டே போலாங்க. ஒவ்வொரு புகைப்படங்களும் ஒரு காலத்தை காட்டுகின்ற கண்ணாடின்னு சொன்னா மிகை கிடையாது. புரிஞ்சிருப்பீங்க. போட்டோகிராஃபர்ஸ் டைரி இன்றைய அத்தியாயத்துல மிக முக்கியமான ஒரு ஆளுமையை நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக அவருக்கு புகைப்பட துறையில அனுபவம் இருக்கு. ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அது நிறுவனத்துக்கு தான், அவருடைய துறைக்கு கிடையாது. இன்று வரை நிறைய படங்களை எடுத்துட்டு இருக்காரு. குறிப்பாக மனித உணர்வுகளை படம் பிடிக்கிறது, ஹியூமன் ஸ்டோரிஸ்ல நிறைய புகைப்படங்கள் எடுத்திருக்காரு. அந்த புகைப்படங்கள் உள்ளிட்ட அவருடைய அனுபவங்கள் நிறைய விஷயங்களை இன்றைய நம்முடைய நேர்காணல்ல அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மிக முக்கியமான ஒருவர் திரு எம் ஹுசைன் அவர்தான் நம்மோடு இணைஞ்சிருக்கிறார். சார் வணக்கம்,
வணக்கம் இளங்கோ, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா உங்களுக்கு ஒரு நம்ம விகடன்லயே கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளுக்கு மேல நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அது இல்லாம நிறைய அதுக்கப்புறமும் தொடர்ந்து இப்போ வரை நீங்க படம் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. மரங்கள் ஏதாவது ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லைன்னு அந்த கவிதையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க விடாம படம் எடுத்துட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். இந்த துறைக்கு நீங்க எப்படி வந்தீங்க? புகைப்படம் எடுக்கணும், போட்டோஸ் எடுக்கணுங்கிறது உங்களுக்கு பயங்கரமான ஆர்வமா? எது உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது?
சின்ன வயசுலேருந்தே photography ஆர்வம் இருந்துச்சு. அப்பாவே வந்து மிலிட்ரியில் இருக்கும்போது அவர் மிலிட்ரிக்காக ஃபோட்டோ எடுப்பார் பிரிட்டிஷ் பீரியடில்.
ம். ஓ!
அதனால வீட்டில் எல்லாம் நல்ல எல்லா கேமராவும் இருக்கும். ரோலி இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கும். வீட்டில் டாக்டரும் இருக்கும். பிரிண்ட் வீட்டிலே போடுவாங்க. அதனால அந்த ஃபிலிம் காலத்துலேருந்தே வந்துச்சு. ஆனால் அந்த அந்த டைம் வந்து அந்த 2B film அந்த மாதிரி ஃபிலிம் பேஸாக இருந்தது.
ம்.
அது ஒரு பெரிய த்ரில்லராக இருக்கும். படம் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க, அப்புறம் ஒரு டார்க் ரூமில் போவீங்க, அந்த ரெட் லைட்டில் நீங்கள் அப்புறம் எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க, அது பிரிண்ட் போடுங்க. அந்த பிரிண்ட் வந்து ஃபோட்டோவாக மாறி வரும்போதெல்லாம் வந்து ஒரு சின்ன குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ம்.
நீங்கள்
10 மாசம் காத்திருந்து அந்த குழந்தைய எடுக்கிற மாரி.
அந்த அந்த சந்தோஷத்தை வந்து இப்போது டிஜிட்டல் வந்த பிறகோ இல்லை இந்த மொபைல் வந்த பிறகோ இல்லை.
இல்
ஆனால் ஃபோட்டோகிராஃபியுடைய த்ரில் போல photography அங்கே இருக்குது, இன்னும் வளர்ந்துன்னே போகிறது.
ம்.
ஏஐ வந்த பிறகு அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப முக்கியமாகி போச்சு.
ம். ம். ஏஐ வந்து நீங்க பாசிட்டிவா பார்க்குறீங்களா சார்? இல்ல அது நெகட்டிவா? ஏஐ நம்ம எப்படி பார்க்கலாம் ஒரு புகைப்பட போட்டோகிராஃபர்?
ஏஐ ஒரு சேலஞ்சாக தான் பார்க்கணும்.
சேலஞ்ச். ஆ.
அது ஏஐன்னு வந்த பிறகு என்னாச்சுன்னா எது உண்மை எது பொய்ன்னு தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஒரு ஏஐல வந்து பிஎம்ஏ ஓடி வர மாதிரி ஒரு படம் ஒரு வீடியோ போட்டுறாங்க. அது இப்போ வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு என்ன சேலஞ்சுனா அது புரிய வைக்கணும், இது photography இது ஏஐ.
ம்.
அது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குது. ஆனால் வந்து அதுதான் சேலஞ்ச். இப்போ வரும் காலத்தில் ஏஐ பெரிய சேலஞ்ச் ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு.
ம். அதாவது உண்மைய உண்மை நிரூபிக்கவே ரொம்ப கஷ்டப்படணும் போல இப்ப.
ஆமாம் ஆமாம், அதுதான் ஏஐ.
ம்.
அதுதான் வந்து photography ஃபீல்டே டோட்டலாக சேஞ்ச் ஆகி போச்சு.
சரி.
உண்மையை உண்மையாக காமிக்கணும்னா இப்போ ரொம்ப கஷ்டம். பொய் வந்து அவ்வளோ வளர்ந்துச்சு, உண்மை காணாம போச்சு.
ம். வளர்ந்துருச்சு. காணாம போயிடுச்சு. சரி, நீங்க இந்த இந்த நம்ம மீடியம்க்கு இந்த துறைக்கு வந்த காலத்துல உங்களுக்கு அப்ப என்ன சவாலா இருந்தது? இது பயங்கர சேலஞ்சா இருக்கே அப்படின்னு எதுவா இருந்தது? அத எப்படி நீங்க உடைச்சிட்டு ஜெயிச்சுட்டு வந்தீங்க?
இப்போ photography ஸ்டார்ட் ஆகும் போது வந்து வெறும் நியூஸ் கவரேஜ் மட்டும் தான் இருக்கும்.
ம்.
இந்த ஒரு புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, இது தலைவர் வந்திருக்காரு, விசிட் பண்ணுறாரு, அதுதான் இருக்கும். அது போக போக சேலஞ்சாக மாறி போச்சு. அதில் வந்து உண்மையை கண்டுபிடிக்கிறது அங்கேயும் வந்துச்சு.
அப்பவே. ம்.
இது உண்மையாக நடந்துச்சா இல்லையா, உண்மையிலே வந்து இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கா, பாதிக்கப்பட்டவங்க யாரு, அது இது போட போட என்னாச்சுன்னா சேலஞ்ச் அதிகமாகிடுச்சு.
ம். ம்.
போலீஸே வந்து அது சில விஷயங்களை மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் தான் அந்த சேலஞ்ச் வந்தது. இப்போ படம் எடுக்க விடாமல் தடுக்கிறது, நம்ம வந்து ஒதுக்கிறது, நம்ம அப்புறம் வந்து அந்த படத்தை எடுத்தாந்து ஆஃபீஸ்லேயும் புரி பண்ணோம், இதுதான் உண்மையாக நடந்துச்சுன்னு போகிற அதுதான் அங்கே தான் சேலஞ்சே உருவாயிடுச்சு.
ம். ம்.
photography ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் வளர வளர வந்து ஒரு சேலஞ்சாக அந்த சேலஞ்ச் வந்து நமக்கு மட்டும் இல்லை, ஃபோட்டோகிராஃபருக்கு ரெண்டு விதமான சேலஞ்ச்.
ம்.
எடுக்கிற இடத்துல ஒரு பெரிய சேலஞ்ச். போலீஸ்காரங்களே வந்து உண்மை வராமல் தடுக்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அது ஃபோட்டோ கொண்டு வந்து அந்த ஆஃபீஸில் அது புரிய வைக்கிறது பெரிய சேலஞ்சாக இருக்கும்.
புரிய வைக்கணும். என்ன நடந்தது? இவ்ளோ பிரச்சனைன்ட்டு.
ஆமாம், ரெண்டு விதமாக வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து ரெண்டு விதமான வேலை செய்வாங்க. ஒரு ரிப்போர்ட்டராகவும் ஒரு ஃபோட்டோகிராஃபரும்.
இருக்கணும்.
ஃபோட்டோகிராஃபருக்கும் ரிப்போர்ட்டருக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு தான் தெரியும்.
புரியுது. அந்த கோ படத்துல ஞாபகம் வருது. நைட் டைம்ல போயிட்டு தெரியாம ஒரு போட்டோ எடுப்பாரு. எப்பா ஃபிளாஷ் போட்டு எடுக்க கூடாதா அப்படின்னு ஒருத்தர் கேட்பாரு. இந்த மாதிரிலாம் நிறைய
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது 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 எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு.
சவால்கள் இருக்கு.
நம்ம ஆஃபீஸ் டைம்லேயும் நடந்திருக்கு.
நடந்திருக்கு. உங்களுக்கு நீங்க நம்ம விகடனுக்கு வர்றதுக்கு முன்னாடி வேற எதுல உங்களுடைய இத ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஆக்சுவலி வந்து நான் பாம்பேல வந்து photography இன்ஸ்டியூட்டில் படிச்சிருந்தேன். அமெரிக்கன் சொசைட்டி ஒரு photography இன்ஸ்டியூட் இருக்குது.
சூப்பர்.
அங்கே இருக்கும்போது தான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே பத்திரிக்கை வந்து அது தானாகவே இருக்கும் போல இருக்குது. நீங்கள் வந்து என்ன ஆக போகிறீங்கன்னு அது சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு அந்த ஆசை இருக்கும்.
இருக்கும்.
என் சித்தப்பா வந்து அங்கே ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார். அதான் அப்போது அந்த தெரியும்ல, ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொன்னால் வந்து அந்த பழைய காலத்து அதெல்லாம் விஷயத்தை.
புரியுது. கட்ட பழைய இது தொன்மையான இதை தேடி போறது.
ஆமாம், அப்போது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆஃபீஸ்க்கு போவார். அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆஃபீஸ்க்கு உள்ளே போன உடனே வந்து நமக்கு இதுதான் நம்மளுடைய இடம், அந்த ஒரு ஃபீலிங் வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே இதுதான் நம்ம ஆபீஸ்.
பார்த்த உடனே அந்த அட்மாஸ்பியரு, அந்த மக்களுடைய நடமாட்டம், அந்த ரிப்போர்ட்டர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க அவங்க பேச்சு எல்லாமே. அது எல்லாம் பார்க்கும்போது நான் வந்து ரிப்போர்ட்டர் ஆகிற வரைக்கும் தகுதி இல்லை, ஆனால் ஃபோட்டோகிராஃபில் ஆர்வம் இருந்துச்சு. சரி, நம்ம வந்து ரிப்போர்ட்டிங் பண்ண முடியாது, ஃபோட்டோஸ் எடுக்க முடியும், ஃபோட்டோ மூலமாகவே வந்து ஒரு ஸ்டோரியை சொல்லலாம். அந்த ஆசை தான் வந்து பத்திரிகை எடுக்கிறது கொண்டு வந்துச்சு.
முதல் முதல்ல எந்த நிறுவனத்துல போய் நீங்க ஜாயின் பண்ணீங்க?
அங்கே வந்து பாம்பேல வந்து இன்குலாப் பப்ளிகேஷன் சொல்லி ஒரு இன்குலாப் பப்ளிகேஷன், அதில் வந்து மிட் டேன்னு பத்திரிகை எல்லாம் வரும்.
இன்குலாப் பப்ளிகேஷன்.
அதுதான் ஃபர்ஸ்ட்டு வந்து. ஆனால் அங்கே ஸ்டாஃபாக இல்லை, ஃப்ரீலான்சர் தான் வந்து ஜாயின்
ஃப்ரீலான்சர். அதுக்கப்புறம் தான் இங்க தமிழ்நாட்டுக்கு வரீங்க, வந்து இங்க படம் எடுக்கிறீங்க.
பண்ண. இங்கே வந்த பிறகு வந்து தினத்தூது ராஜ்குமார் நிறுத்தினார் பத்திரிகை, அங்கேருந்து தினபூமி, அதுக்கப்புறம் சுதேசமித்ரன், அந்த மாதிரி பத்திரிகைங்க, அலைஓசி எல்லாம் வந்து வந்து ஒரு பீரியட்கெல்லாம் மூடினே போச்சு.
அலையோசை.
அப்புறம் வந்து விகடனுக்கு வந்தாச்சு. விகடன்
உங்களுக்கு விகடன்ல முதல் படம் ஞாபகம் இருக்குங்களா?
அந்த டைம்ல வந்து விகடன் பேப்பர் வந்துச்சு. அது வந்து கதிர்வேல் சொல்லி, கதிர்வேல் சார் தான் வந்து அதுக்கு எடிட்டராக இருந்தார். அவருக்கு வந்து photography யில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு வேலை சொன்னீங்கன்னா அந்த photography யை வந்து எப்படி வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்னு அவருக்கு தான் தெரியும். அவர் தினமலரில் இருக்கும்போது, எடிட்டராக இருக்கும்போது, அப்போதான் வந்து தினமலர் வந்து 4 4 8 காலத்துக்கு ஃபோட்டோ வர ஆரம்பிச்சிச்சு.
போட்டோ.
அந்த காலம், அந்த பீரியட்லாம் எல்லாருக்குமே வந்து photography யுடைய பவரே தெரிஞ்ச காலம் அவருடைய காலம். அவர் என்னை வந்து இங்கே கூப்பிட்டு வந்து கூப்பிட்டாரு வேலைக்கு வர சொல்லி. நான் இங்கே வரும்போது விகடனில் வந்து உடனே வந்து வேலைக்கு சேர்த்துக்க மாட்டாங்க, ஒரு டெஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். கதிர்வேல் சார் எனக்கு என்ன சொன்னார்னா, பிளைண்ட்ஸ் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, நீங்கள் அங்கே போய் ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. பிளைண்ட்ஸ் ஆர்ப்பாட்டம் பண்ணுறா என்ன மாதிரி ஃபோட்டோ கிடைக்கும்? ஜஸ்ட் இமேஜ் பண்ணி பாருங்களேன், எதுவுமே கிடைக்காது. அவங்க லைனாக நிற்பாங்க, கத்துவாங்க. அந்த படம் வந்து கண்டிப்பாக நம்ம வேலை வந்து கிடைக்காது.
ஒரு முடிவு பண்ணிட்டேன் நான், போய் பார்க்கலாம், கிடைக்க போகிறது தெரியலையே, ஒரு படம் அந்த மாதிரி படம் அமையுமானே தெரியாது. அப்புறம் நான் போனேன், பார்த்துனே இருந்தேன், என்ன செய்யலான்னு ஒன்றும் தெரியல. அப்புறம் பேரிகேட் போட்டிருந்தாங்க. அந்த காலத்து பேரிகேட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஒரு ஃப்ரேம் மாதிரி இருக்கும், அது நடுவில் வந்து கம்பிங்க வரும்.
ம். ம்.
ஒரு அந்த பிளைண்ட் ஒருத்தர் வந்து அப்படியே தொட்டி பார்த்து இருந்து அவருக்கு ஏதோ சந்தேகம் வந்துச்சு, இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி. இன்னொரு பிளைண்ட் கிட்ட சொன்னு கேட்டார் போல இருக்கு.
ம்.
அவர் ரெண்டு பேர் உட்காந்துட்டு அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க, அந்த கம்மிங்க எப்படின்னு சொல்லி.
ம்.
அது நான் ஒரு படம் எடுத்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
ஓகே.
அந்த படம் கொடுத்தேன், சார் ஓகே சொன்னார்.
செலக்ட் ஆயிட்டீங்க.
செலக்ட் ஆகிட்டு அதுக்கு ஆமாம், அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சேலஞ்சே ஸ்டார்ட் ஆச்சு.
அந்த மனித உணர்வுகள எடுத்தீங்க நீங்க அத.
விகடனில் வந்து ஃபோட்டோகிராஃபராக வேலை செய்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
இங்கே ரிப்போர்ட்டர்ஸே வந்து ஊருக்கு போடாடி ரிப்போர்ட் எடுப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோட்டோவும் கொடுக்கணும்.
குடுக்கணும்.
ரொம்ப கஷ்டமான வேலை தான் விகடனில் வேலை செய்கிறது.
புரியுது. டேரிங்கா நெறைய விஷயங்கள நீங்க பண்ணணும், பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க ஷேர் பண்ணிட்டீங்க. இந்த இது புகைப்படம் பார்க்குறப்ப நீங்க பிளைண்ட் பார்வை திறன் குறைந்தவர்களுடைய படங்கள நீங்க எடுத்தேன்னு சொன்னீங்க. இந்த இந்த படம் எனக்கு இந்த படம் தான் முக்கியமான ஒரு சினிமாவுக்கு காரணமா இருந்தது அப்படின்னு கேள்விப்பட்டேன். இந்த படம், இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லுங்க. 2 குழந்தைங்களோடு 2 பேர் இருக்காங்க.
ஆமாம், இது வந்து அந்த லதா அந்தோனியோடைய காதல் கதை தான் அது.
ம்.
அவங்களாம் ரெண்டு பேரும் பிளைண்டாக இருக்காங்க, ரெண்டு பேரும் அழகாக இருப்பாங்க பாருங்க, கொஞ்சம் கவனம் பாருங்களேன்.
ம்.
ரொம்ப அது எப்படி அது காதல் வந்துச்சு தெரியல, பார்வை பார்க்காமே ரெண்டு பேரும் காதல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஊரை விட்டுட்டு சென்னைக்கு வந்து அதான் ஓடி வாப்பா அந்த படத்துல இருக்க கதை தான் அது, குக்கூ படத்துல இருக்க கதை தான்.
ம். இதுதான் குக்கூ படம்.
ஆமாம், Rajumurugan, director Rajumurugan விகடனில் இப்போ ரிப்போர்ட்டராக இருந்தார்.
ம்.
அவர் என்ன இந்த அசைன்மெண்ட்டுக்கு போகலாமான்னாரு. திருவள்ளூர் போனோன்னு, என் வீடு பூந்தமல்லியில் இருக்கிறதுனால நம்ம அப்படியே போயிட்டேன்.
ம்.
அங்கே போன பிறகு நம்ம வந்து அந்த அந்தோனி லதா வீடு தேடின்னு போனோம்.
ம்.
அதில் வந்து அந்த சீனில் ஒரு நம்ம வந்து அவர் வீட்டுக்குள்ளே போகும்போது சின்ன வீடு, எதுவுமே இருக்காது, ஃபர்னிச்சர் ஒரு கட்டில் மட்டும் இருக்கும்.
ம்.
ரெண்டு பசங்க இருப்பாங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். இவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டிலில் உட்காந்துருந்தாங்க. குழந்தைங்க அவங்க மேலே வந்து விளையாடி இருந்துச்சு. ரொம்ப ஏழ்மையான ஒரு சூழ்நிலையில, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில. ஆனால் ரெண்டு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் பிளைண்டு, ஆனால் ரெண்டு பேரும் சைட்லைட், பசங்க ரெண்டு பேரும் சைட்லைட்.
குளம் ஆ.
ஆமாம், அது மட்டும் ஆர்வலாக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறம் Rajumurugan அவர் டைரக்டர், அவர் ஸ்டோரியும் டைரக்ட் பண்ணுவார்.
ம்.
நியூஸ்க்கு போனால் பொய் சொல்ல மாட்டார், ஆனால் அவர் ஒரு சீன் கிரியேட் பண்ணுவார், அந்த சீன் எப்படி இருக்கும்னு.
ம். ம்.
இவங்க திரும்பி இவங்களை இட்டுன்னு போயிட்டு அந்த திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு அங்கே அவங்க கட்சி பிஸ்னஸ் பண்ணுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ம்.
அந்த ரெண்டு குழந்தைங்க இட்டுன்னு போவாங்க, கட்சி வித்துனே வருவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அவர் வந்து அவங்க செயல்படுறதை பார்த்து தான் ஒரு ஸ்டோரி எழுதுவார். அந்த மாதிரி ஒரு அவர் மைண்ட் அவருக்கு வேலை செய்யும்.
ம்.
இவங்களே அந்த செய்ய வச்சார். இவங்க ரெண்டு பேரும் வந்து ட்ரெயினில் ஏறினாங்க, கட்சி விற்றாங்க, அந்த மாதிரி. அப்போ தான் அந்த எடுத்த படம் தான் அது. அவங்க ட்ரெயின் பேக்ரவுண்டில் ட்ரெயின் இருக்கும், அவங்க நடந்து வருவாங்க.
சூப்பர். அந்த படத்துலயும் நீங்க நடிச்சீங்க அப்படின்னு.
இல்லை, ஆமா, வந்து ரிப்போர்ட்டருக்கு பின்னாடி போற மாதிரி. அப்புறம் ராஜமுருகன் தான் ரிப்போர்ட்டர் அதில் நான் கேமரா பிடிச்சிட்டு பின்னாடி பின்னாடி நடந்து போனேன். அப்புறம் ஒரு ஷாட் இருக்கும்.
உங்களுக்கு ரொம்ப அது ரொம்ப டச்சிங்கான ஒரு
உண்மையில பெரிய டச்சிங்கான விஷயம் தான். ஏன்னா ரெண்டு பேருக்கும் பார்வை இல்லாம வந்து ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தைகள் வளர்க்குறாங்க, இந்த லைஃபை வந்து கொண்டு போறாங்க. சேலஞ்ச் தான். ஆனா ராஜீவ்காந்தி அந்த படத்தை Rajumurugan அந்த படம் பண்ணும்போது, Rajumurugan அந்த படம் பண்ணும்போது இது அந்த ஒரிஜினலாக கொண்டு வரல, படத்துக்கு மாத்திட்டாரு.
அதான் படத்துக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் இது
நான் லவ் ஸ்டோரியா மேலாம இருந்துச்சு. ஆனா அப்படியே நேச்சரை பண்ணியிருந்தா ரொம்ப அழகா இருக்கும் நினைச்சிருக்கேன். அது ஈரானி படத்துல எல்லாம் பண்றாங்க பாருங்க, அந்த டோட்டலா அந்த சுச்சுவேஷனை வச்சு அந்த மாதிரி கேரக்டர்ஸை வச்சு பண்ணுவாங்க.
இப்ப எங்க இருக்காங்கன்னு ஏதாவது தேடி போகணும்னு உங்களுக்கு யோசனை இருக்குங்களா? இப்ப எப்படி இருப்பாங்க, எங்க இருக்காங்க, அந்த ரெண்டு குழந்தைங்க என்ன நிலைமையில இருக்காங்க?
ஆமா, யோசனை தான் இருக்கு. போய் தேடி பிடிச்சிடலாம் போனா நான் அது 18 வருஷம் ஆச்சு.
18 வருஷம்.
அப்போ அந்த பொண்ணு வளர்ந்துருக்கும், அந்த பையனும் வளர்ந்துருப்பான், லைஃப் ரொம்ப மாறி போயிருக்கும்.
பாருங்க, 18 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை இன்னமும் அது உயிரோட அந்த புகைப்படம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த இது இன்னொரு இடத்துல ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பசங்க இதே போல பிளைண்டா இருக்காங்க, கண் பார்வையற்றவர்களா ரெண்டு பசங்க. அந்த படத்தை பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு பத்திரிகையில வேலை செய்தீங்கன்னா எல்லா ஸ்டோரிஸ் கிடைக்கும். ஒரு film ரோல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பொண்ணு இருக்கும், ஒரு மாடல் இருப்பா, ஒரு கல்யாண பொண்ணு இருக்கும், கிளாமர் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதே நேரத்தில் பணமும் இருக்கும், செத்து போன பாடியும் இருக்கும், மார்ச்சுரி இருக்கும், எல்லாமே ஒரு 36 படத்துல வந்து ஒரு ரோல்ல வந்து 36 விதமான சுச்சுவேஷன் இருக்கும். இதுல வந்து நான் பார்த்தது லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப சோகமான கதை இந்த கதை. ரொம்ப ரொம்ப அது எவ்வளோன்னா அது இது நடந்து இதுவும் ஒரு 20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் அந்த பாதிப்பு போகாத ஒரு விஷயம் இந்த விஷயம். இதுல என்னன்னா, எனக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க. நார்த்து மெட்ராஸ்ல ஒரு லேடி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களாம், போக சொன்னாங்க. நான் போயிட்டாங்க. போன பிறகுதான் தெரிஞ்சிச்சு நம்ம எங்கே வந்துட்டோன்னு. ரெண்டு பசங்க பிளைண்ட் பசங்க, ரெண்டு பேரும் அவங்க கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் பசங்க, ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. பின்னால ஊரே கூடி போயிருக்கு. ஒரு ஒரு ரொம்ப சோகமான ஒரு சுச்சுவேஷன். பக்கத்துல ஒரு சின்ன வீடு இருக்கு. வீடும் வந்து ரொம்ப ஆரோக்கியமான நிலைமை இல்லை. அவர் அந்த அப்புறம் விசாரிச்ச பிறகுதான் தெரிஞ்சிச்சு, அங்கே அந்த வீட்டுக்குள்ளே ஃபோட்டோஸ் இருந்துச்சு. நான் உள்ளே போய் போய் பார்த்தேன். பார்த்தா ஒரு அம்மா வந்து அப்பாவும் அம்மாவும் நின்று இருக்காங்க, குழந்தை தூக்கி வச்சுன்னு இருக்காங்க. ஒரு படம் இருந்துச்சு. அது ஒரு படம் நான் எடுத்துட்டேன். அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு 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 கயிறு தொங்கின்னு இருந்துச்சு. அது ஒரு ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. என்ன ஆச்சுன்னு விசாரிச்ச போது தான் தெரிஞ்சிச்சு, அந்த புருஷன் விட்டு போயிட்டாரு, இல்லை செத்துட்டாரு, நான் ஞாபகம் இல்லை எனக்கு சரியா. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து இந்த ரெண்டு பிளைண்ட் பசங்களை வச்சுக்கிட்டு ஏதோ கஷ்டப்பட்டு ஃபேமிலியை நடத்திருந்தாங்க. அந்த டைம்ல வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்கு பாருங்க. ஒரு விஷயத்த வந்து சரியா கன்வே ஆகாம இருந்தா எப்படி இருக்கும்னு அந்த அதுக்கான ஒரு சரியான உதாரணம் இதுதான். அது அந்த அம்மா எங்க கேள்விப்பட்டாங்க தெரில, உனக்கு ரெண்டு கண்ணு இருக்குல்ல, ஒரு பையனுக்கு ஒரு கண்ணு, இன்னொரு பையனுக்கு கண்ணு கொடுத்துடலாம் இல்லைன்னு யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அந்த அம்மா நினச்சிட்டாங்கன்னா ஒரு லெட்டர் எழுதி வச்சு, நான் வந்து தற்கொலை பண்ணி போகிறேன், நான் செத்த பிறகு என்னோட 2 கண்ணு ஒரு பையனுக்கு பங்கு போட்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
அவங்க இருந்த சொத்தே அவங்க கண்ணு தான்.
புரியுது.
அது எழுதி வச்சுட்டு அவங்க தூக்க மாட்டிக்கிட்டாங்க.
தன் குழந்தைகளுக்காக.
இந்த பசங்களுக்கும் தெரில, இதுவும் தூங்கிச்சு, எது கண்ணு திறந்து பார்த்துருந்தானா அட்லீஸ்ட் அம்மா தூங்குறது பார்த்துருப்பாங்க. இவங்களுக்கு தெரியவே இல்லை.
ம்.
நைட்டெல்லாம் அப்படியே கடந்து போயிருக்கு. பகலில் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஊரெல்லாம் ஏஞ்சி பிறகு வீட்டுக்கு வந்து அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா அப்போ தான் தெரியுது அம்மா தூங்குறாங்க. அப்போ தான் அந்த லெட்டரை பார்த்தா அது லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க, நான் செத்த பிறகு என்னுடைய கண்ணு வந்து 2 பசங்களுக்கு தானம் பண்ணிடணும்.
ம். ம்.
ஆனால் ஒன்றுமே நடக்கலை. அம்மாவும் போயிட்டாங்க, கண்ணும் கிடைக்கல.
ம்.
சரி, அது மிஸ்இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி தான் மக்களுக்கு போய் சேரணும் தெரில, எனக்கு தெரில அதை பற்றி.
ம். இல்ல 6 மணி நேரத்துக்குள்ள கண் தானம் பண்ணிரணும்னு நெனைக்கிறேன். அது உடனே சொல்லி. அ.
அதுக்காக ப்ரிப்பேராக இருப்பாங்க, மெடிக்கல் டீம் ரெடியாக இருக்கும், இன்ஃபர்மேஷன் தெரிந்தால் வரும்.
ம்.
இப்போ எப்படி நடக்க நடக்காது. இந்த நான் போகும்போது 8-10 மணி நேரம் ஆயிடுது அந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கிட்டு.
ஆயிடுச்சு. பாருங்க, தன்னோட குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு ஒரு அம்மா தன்னையே தியாகம் பண்றாங்க.
பாருங்க, தியாகம் பண்ணியிருக்காங்க.
படமே ரொம்ப இதா இருக்கு சார். அந்த 2 பேருமே ரொம்ப அப்பா ஒரு மாரி ஃபீலிங்கா இருக்கு.
ஏன்னா இன்னோசென்ஸாக
இந்த இது.
இந்த மாதிரி வந்து ஸ்டோரிஸ், இந்த மாதிரி ஸ்டோரிஸ் தான் வந்து மனசு கஷ்டமாக இருக்கும்.
ம்.
மற்றபடியாக அந்த சினிமா மாதிரி கிளாமராக இருந்துச்சுன்னா அந்த கொக்குலேயே வந்து 2 விதமாக பிரிக்கலாம். அந்த பிளைண்ட்ஸ் பார்க்கும்போது அந்தோனியும் லதாவும் பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்கும். அதே டைமில் அங்கே ஃபிலிமில் வந்து அந்த கிளாமரஸான ஒரு ஆக்ட்ரஸும் ஒரு ஹீரோ இருக்கும்போது நல்லா தான் இருக்கும்.
ம். ஒவ்வொரு புகைப்படத்துக்கு பின்னாடி இன்னொரு இதுவும் கேள்விப்பட்டேன் சார். நீங்க ஒரு ஆழ்துணை கிணறுல வந்து ஒரு குழந்தை விழுந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 2, 3 நாளுக்கு மேல அங்கேயே இருந்து நீங்க அந்த விஷயத்த பார்த்தீங்க. அந்த அனுபவங்கள கொஞ்சம் சொல்லுங்க சார். எந்த ஊரு? எங்க நடந்தது? என்ன அப்படின்னு?
இது சென்னையிலே நடந்துச்சு.
ம்.
இங்கே வந்து அந்த கிளவ் பேட்டரி ஏரியா, அது பர்மா பஜார் தாண்டி போனீங்கன்னா கொஞ்சம் தூரம் கிளவ் பேட்டரின்னு ஒரு ஏரியா இருக்கும், ஒரு பீச் ஏரியா.
ம்.
அது கிளவ் பேட்டரிக்கு எதிரில் ஒரு சந்து போகும் உள்ள, அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட் சொல்லி அங்கே நடந்துச்சு.
ம்.
என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கிணறு நோண்டிருக்காங்க, நோண்டிட்டு ரொம்ப ஆழமாக டீப் பண்ணிட்டாங்க. அது லஞ்ச் டைம் ஆயிருக்கு.
ம். ம்.
லஞ்ச் டைமில் என்ன பண்ணுறது இவங்க தெரியாமல் என்ன பண்ணாங்க, நியூஸ் பேப்பர் போட்டு அது மேலே போயிருக்காங்க.
ம். ம்.
யோசிச்சு பாருங்க, ஸ்கூல்லேருந்து ஓட்டிட்டு விளையாட்டுன்னு வர பையன் வந்து குதிச்சிருக்கான் நியூஸ் பேப்பர் மேலே, உள்ள போயிட்டான்.
ஐயோ!
எனக்கு அசைன்மெண்ட் என்ன சொன்னாங்க, உடனே போய் பாருங்க, உடனே போங்க, ஒரு நல்ல படம் அந்த குழந்தை எடுக்கிற மாதிரி ஒரு படம் எடுத்துட்டு வாங்க சொன்னேன். அங்கே போய் நான் 3 நாள் மாட்டிக்கிட்டேன்.
ம்.
எப்படி எடுக்கிறது? நம்ம கிட்ட இந்தியாவில் வந்து உலகத்துலேயும் எங்கேயும் அந்த டெக்னாலஜி இருக்கான்னு தெரில.
ம்.
சைட்லேருந்து போர் பண்ணே போயிட்டு அந்த எடுக்கணும் சொல்லி எதனா முயற்சி பண்ணாங்க. ஆனால் 3 நாள் போராடினாங்க. 3 நாளுக்கு அப்புறம் அந்த ஆனால் அங்கேயே இருக்க வேண்டியது போச்சு. நைட்டெல்லாம் அங்கேயே தங்கியிருந்தோம்.
ம்.
எந்த ஃபோட்டோகிராஃபர் மூவ் ஆகல, எப்போ குழந்தை வெளியே வரும் தெரில, ஒரு நல்ல படம் மிஸ் ஆகக்கூடாது, அந்த அந்த போராட்டம் இருக்க தான் செய்யும்.
ம்.
குழந்தையும் நல்லபடியா வரணும்னு உணர்வு இருக்கும்.
வரணும் ஆசையோடு வந்து நம்ம அங்கேயே உட்காந்து 2-3 நாள் தூங்கவே இல்லை. ஆனால் அந்த குழந்தை பாடி எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கெட்டு போயிடுது பாடி, ஒரே மாதிரி ஸ்மெல்லு. அப்போ என்ன தெரியுதுன்னா, அது உழுப்பதே செத்து போச்சு அந்த குழந்தை. 3 நாள் ட்ரை பண்ணாங்க. அந்த அம்மாங்க எல்லாம் அந்த அளவுற டைம் பாருங்க, ஒரு தாயோட கஷ்டத்தை யோசிச்சு பாருங்க. அந்த அங்கேயே இருக்கு குழந்தை, கண்ணுக்கு முன்னாடியே இருக்கு, ஒரு ஹோல்ல மாட்டின்னு இருக்கு, அது எடுக்க முடியல. அந்த இது வெறும் சோகங்கள்.
அந்த 3 நாள் அந்த தாய் எத்தனை சாமி வேண்டியிருப்பாங்க, எவ்வளோ எப்படியாவது பையன் வந்துடணும்.
நாமும் வேண்டியிருப்போம் அந்த டைம்ல. அதிகாரிகளும் இருக்காங்க, சும்மா அப்படி இல்லை, அதிகாரிகளும் இருந்தாங்க. அந்த ஏரியா எம்எல்ஏ, அந்த கவுன்சிலர் அவங்களும் இங்கே தான் இருந்தாங்க. இந்த மாதிரி நேரத்தில் வந்து எல்லா மனுஷனும் சமமாக இருப்பாங்க. அந்த அம்மாவுடைய கஷ்டத்த அளவுக்கு பொன் ரீச் இல்லைனாலும் ஃபீலிங் வந்து மனுஷனுங்க எல்லாருக்கும் உண்டு.
இருக்கும்.
அதுவும் குழந்தைன்னு வந்துச்சுன்னா மறக்க முடியாது.
அறம் கோபி நயினார் சார் வந்து இந்த படம் தான் அறம் எடுத்தார். இதே மாதிரி தான் அறம்ங்கிற படம். அந்த படம் பார்க்குறப்ப அவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும்.
கண்ணாலே
அந்த குழந்தைய ஒரு உள்ள மாட்டிக்குவாங்க காப்பாத்துறதுக்கு அப்படின்னு. நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் நேர்லயே பார்க்குறப்ப ஒரு இதுதான். இந்த மாதிரி பாதிக்கப்படுற ஒரு ஒரு நமக்கு பொதுவா ஒரு படம் எடுத்துட்டு வரணும், அந்த படம் வந்து செய்தியை சொல்லணும், பப்ளிக்கு கொண்டு போகணுங்கிறது தான் நமக்கான அசைன்மெண்ட்டாக இருக்கும். அது நம்மளுடைய டியூட்டியும் கூட. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம ஒரு ஒரு நம்மளும் ஒரு மனிதர். அப்ப அந்த நேரத்துல நம்மளுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும்? குறிப்பா இந்த மாதிரி டைம்ல உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்தது?
யோசிச்சு பாருங்க இல்லைங்கோ. ஒரு பில்டிங் கட்டியிருந்தாங்க நார்த் மெட்ராஸில். அந்த இது போட்டாங்க, அது பில்லர்ஸ் போட்டாங்க. பில்லர் போட்டுட்டு கீழே வந்து ஒரு அம்மா வந்து அந்த லஞ்ச் டைமில் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கை குழந்தை. அவன் அந்த குழந்தையோட அந்த அம்மா பால் ஊட்டுறதுக்காக வந்து படுத்துன்னு இருக்காங்க. பக்கத்தில் வந்து அவர் புருஷர் உட்காந்துருக்கார். அந்த பில்லர் வந்து பூமி சரியா இல்லாமல் பில்லர் அப்படியே உள்ளே போயிடுது, ஆணி இறங்கின மாதிரி இறங்கிடுது, கீழே மாட்டிக்கிட்டாங்க. அந்த அப்பா மட்டும் வந்து உடனே செத்துட்டாரு, அது தெரியுது. ஆனால் அந்த அந்த அம்மா பால் ஊட்டின இருக்காங்க, அங்கேயே படுத்துன்னு இருக்காங்க. இது 2 நாள் இருந்துச்சு அப்படியே. இது வந்து அட்லீஸ்ட் வந்து எடுத்துட்டாங்க, அந்த அம்மாவும் குழந்தை எடுத்துட்டாங்க, அப்பாவை காப்பாற்ற முடியல. ஆனால் படிச்சுட்டாங்க.
ஆனா அவங்க 2 பேரும் பொழைச்சிட்டாங்க.
2 நாள் பாருங்க, அது யோசிச்சாலே மூச்சு திணறும் உங்களுக்கு இல்லை. சீலிங் வந்து மேலே வந்துட்டு பூமிக்குள்ளே மாட்டிக்கிச்சுன்னா ரொம்ப கஷ்டம். உணர்வுன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு வந்து நீங்கள் சொல்றீங்க தாயை தான் வேண்டிக்கும் சொன்னால் ஃபோட்டோகிராஃபரும் வேண்டிக்குவான் இல்லைங்க. உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளாலும் சாப்பிட முடியாது 2 நாள், தண்ணியும் குடிக்கிறதுக்கு மனசு வராது. அவ்வளோ விழிப்போடு உட்கார்ந்து இருக்கணும். நம்ம போய் டீ சாப்பிட்டு வரலாம் போனால் நிகழ்ச்சி முடிஞ்சுன்னா போச்சு போச்சு, 2 நாள் வேஸ்ட்டு. ஆஃபீஸில் பதில் சொல்ல முடியாது. மற்ற பத்திரிக்கையில் படம் போட்டுருவான், நீ என்னய்யா பண்ணுற போதை, சாப்பிட போயிருந்தியா, வேலையை போயிடும்.
எனக்குமே ஒரு ஞாபகம் வருதுங்க சார். நீங்க சொன்னோனே. நான் ஊர்ல சேலம்ல ஃபோட்டோஸும் எடுப்போம், வீடியோ இதுவும் ஆர்டிக்கிளும் எழுதுறப்ப, பாட்டி, அம்மா, 2 வயசு குழந்தை. அப்ப 3 பேரும் தூக்கு மாட்டிக்கிட்டாங்க. குழந்தைக்கு 2 வயசு. குழந்தைக்கு அம்மாவுடைய சுடிதார் துப்பட்டா. அம்மா வந்து 30 வயசோ என்னமோ இருக்கும். அவங்களுக்கு அவங்க அம்மாவுடைய சேலை. பொண்ணுடைய சேலை அவங்க. நல்ல வசதியானவங்க. எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களுடைய சொந்தக்காரங்க தான். ஏதோ ஒரு இதுல சரி அதுல உள்ள போய் பார்த்தப்ப தான் வசதி இருக்கு. ஆனா குடும்பத்துல ஒரு நல்ல உறவு இல்ல போல.
நல்லா நல்ல சூழ்நிலை இல்லை.
அவங்களுக்குள்ள ஏதோ சண்டை கணவன், மனைவி அப்படின்னு. அந்த அவங்க அப்பா இறந்துட்டாரு. அதனால வசதி இருக்கு. அப்ப 3 லேடீஸும் 2 பேரும் ஆண்களா நம்ம பிரச்சனை சந்திப்போம் போல. அதனால வாழ்க்கையே வேணாம். அப்ப இந்த குழந்தையும் பெண் குழந்தை. இந்த பொண்ணும் எதிர்காலத்துல நம்மள மாரி பாதிக்கப்படுமோன்னு சொல்லி, அது போலீஸோட ரிப்போர்ட்லாம் பார்க்குறப்ப, ஃபர்ஸ்ட்டு குழந்தை இறந்தது கன்ஃபார்ம் பண்ணிட்டு இவங்க 2 பேரும் இறந்துருக்காங்க. இன்னைக்கு ஏன்னா இதுவே ஒரு 13 வருஷம், 14 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் சார். எனக்கு அடிக்கடி இதெல்லாம் ஃபோட்டோ சீக்கிரமா போய் நம்ம அப்ப நல்லா டக்கு டக்குன்னு எல்லா ஆங்கிள்லயும் நம்ம எடுக்கணும்னு எடுத்துட்டோம். நான் இன்னைக்கு வரைக்கும் நெறையா தடவ அப்படியே ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது டூ வீலர்ல யாராவது போனாலே பயம் வந்துரும். குழந்தைங்க வச்சுட்டு போனாலே எனக்கு முதல்ல இது வரும். பார்த்து போங்க. நான் பதறிட்டு இருப்பேன். அப்படியே டூ வீலர்ல போறப்ப. ஹெல்மெட் கூட போடாம போவாங்க அதுன்ட்டு. நீங்க சொல்றப்பலாம் எனக்கு இதெல்லாம் ஞாபகப்படுத்துது.
அந்த டைம்ல உங்க ஃபீலிங் எப்படி இருந்துச்சு?
அதான் சார் இப்ப அது அப்ப வந்து கல்யாணம் ஆகல, இது இல்ல. அவர் ஒரு தோழரோட குடும்பம். ஏதோ வேற இருக்குமான்ட்டு போயிட்டு டக்குன்னு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அப்ப நெறைய ஆங்கிள் எடுத்துடணும். ஹேங்கிங்கா, இதா மர்டரா இருக்குமா?
ஆமா,
ஏதா வேற மாரி இதுக்காக எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் அதை நம்ம நியூஸ் எழுதுனாலும் கொஞ்சம் கொஞ்சமா மைண்ட்குள்ள அப்படி ஆக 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 நிறையா தடவை இப்ப நான் சொல்றப்ப அந்த இது வருது.
இந்த ரீகால் ஆகும்.
அப்படியே குழந்தைங்கனாலே எல்லாருக்கும் பிடிக்கும்ல சார். அது வந்து ரொம்ப ஒரு இதா இருந்துச்சு. நிறைய நாள் தூங்கவே முடியாது சார், உண்மைதான்.
இந்த குழந்தைங்க விஷயம் சொல்லும்போது எனக்கு என்ன ஞாபகம் தெரியுமா? நீங்க வந்து வெயில் ஏப்ரல் மே மாசம் வரப்போகுது இப்போ.
ம். ஆமா சார்.
நீங்க இந்த பக்கம் நடந்து போங்க, அந்த சின்ன கை குழந்தை வந்து அந்த ரோட்ல படுத்து தூங்கினே இருக்கும். அந்த வெயில்ல சாதாரண காலத்துல வந்து வீட்டுல தூங்காது குழந்தை.
ம்.
அந்த டைம்ல மத்தியானம் நேரத்தையும் கிடையாது, 10-11 மணிக்கு தூங்கினு இருக்கும்.
தூங்கிடுவேன்.
அந்த குழந்தைக்கு வந்து உண்மையிலே எப்படி தூக்கம் வரும் யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
அது காரணம் என்னன்னு நமக்கு நல்லா தெரியும். அதுக்கு எதுவும் மருந்து போட்டு தூங்க வச்சிருக்காங்க.
ம்.
அந்த குழந்தை அந்த அம்மாவுக்கு சொந்தம் கிடையாது.
ம்.
நார்த் மெட்ராஸ்ல வாடகைக்கு குழந்தை கிடைக்கும். நம்ம இந்த வேலை போச்சுன்னா அந்த குழந்தை வாடகை வச்சு அது வச்சு எடுத்து சாப்பிடலாம்.
ம். ஓ!
அந்த நிலைமை நம்ம ஊர்ல இருக்கு, கண்ணுக்கு முன்னாடி நடக்குது.
ம்.
எத்தனை NGO சுத்தின்னு இருக்காங்க. இவங்களுக்கு அது தெரியாதா?
ம்.
போலீஸ்காரங்களுக்கு தெரியாதா? அதிகாரிங்களுக்கு தெரியாதா? யாராவது கேட்கறது இருக்கானா? நீ குழந்தை மேல வந்து நீங்க என்ன பாசத்தை காமிக்கிறீங்க?
ம்.
கண்ணுக்கு முன்னாடி குழந்தை செத்துன்னு இருக்கு. அந்த குழந்தை வந்து அந்த மருந்து சாப்பிட்டு தூங்க வச்சீங்கன்னா அது எத்தனை நாள் உயிரோடு இருக்கும்?
உயிரோட இருக்கும்.
வெயில்ல மே மாசத்துல நீங்க பார்க்கலாம், கையில தூங்க குடிச்சுக்கிட்டு இது நம்ம பாண்டி பஜார்ல எல்லாம் வந்து அம்மாங்க சுத்துன்னு இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு பாலும் ஊட்டாதீங்க, தண்ணியும் கொடுக்காதீங்க. இது வந்து ரொம்ப நாள் உயிரோடு இருக்க போகிற ப்ராடக்ட்டும் கிடையாது. அந்த டெய்லி வேஜஸ்க்கு தான் அந்த குழந்தை வாடகை கொடுக்குறாங்க.
கொடுக்கணும்.
அதிகாரிங்களுக்கு தெரியாதா? கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா? போலீஸ்க்கு தெரியாதா? மக்களுக்கு தெரியாதா? கண்ணு மூடி போயின்னு இருக்காங்களே மக்கள்.
ம்.
அவங்க வீட்டில் குழந்தை காணாம போச்சுன்னா அளவு ஆரம்பிச்சிடறாங்க. இது எல்லாம் திருட்டுத்தனமாக வந்து ஹாஸ்பிட்டலில் திருட குழந்தைங்க.
ம்.
இதுக்கு ஏதோ ஒரு இதே கிடையாதா? நம்ம முடிவே கிடையாதா? இது 10,000 குழந்தைங்க ஒரு மாசத்துல ஒரு வருஷத்துல காணாம போகுது சொன்னா இப்படி அந்த குழந்தை நம்ம குழந்தை இருக்காது.
ம். புரி
அதுக்கு என்ன செய்யணும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் படம் எல்லாம் போட்டிருக்கேன், விகடன்லேயும் வந்துச்சு, பற்ற பத்திரிகையில் வேலை செய்யும் போது போட்டேன்.
ம். ம்.
எல்லாம் பார்க்குறாங்க, நல்ல படம்ப்பா, கஷ்டம் தான் அப்படி சொல்லிட்டு போயிடுறாங்க தவிர யாரும் இதை கண்டிக்கிறது.
அப்படி. ம்.
இதுக்கு ஒரு முடிவு வரணும்.
வரணும். முடிவு வரணும் சார். நீங்க சொன்னது சரிதான். அதே நேரத்துல நம்ம மாரி இப்படி உங்கள மாரி அனுபவம் உள்ளவங்க, இந்த புகைப்பட கலைஞர்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ் போய் அந்த அந்த சூழல, அந்த பிரச்சனைய அத வெளியில கொண்டு வரனால தான் குறைஞ்சபட்சமாவது ஒரு 100 குழந்தைங்க கடத்தப்படுறதுல வந்து அது குறைஞ்சு 10 குழந்தைங்கிற மாரியாவது குறைஞ்சிருக்கு. அதாவது நம் புகைப்பட ஃபோட்டோகிராஃபர்ஸ் நெறைய அவேர்னஸும் குடுத்துருக்காங்க அந்த ஃபோட்டோஸ் மூலமா அப்படின்னும் புரிஞ்சுக்க முடியுது எனக்கு.
அட்லீஸ்ட் வந்து இந்த மாதிரி குழந்தை கையில வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறாங்கன்னா பிச்சை போடாதீங்க.
ம். ம், ம்.
அதுக்காக தானே குழந்தை திருடுறாங்க, அந்த கண்ணு நோண்டிடுறாங்க, கை கால் வச்சிடுறாங்க. நீங்க ஏன் பிச்சை போடுறீங்க?
ம்.
இன்னும் வாட்டி நீங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு 10 ரூபாய் கொடுத்தீங்கன்னாலும் இன்னொரு குழந்தை திருடு போறதுக்கான வழியை அமைக்கிறீங்க.
அமைக்கிற மாரி.
என்ன நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லாரும் இது அவேர்னஸாக இருந்துட்டு கையில குழந்தை இருந்துச்சா போடாதீங்க,
ம். கரெக்ட்.
அப்படியே அது செத்துரும். நிம்மதியாக வீட்டில் இந்த ரோட்ல சாப்பிட்றத விட என்ன நம்ம நாடு இல்லை.
புரியுது. அதான் ஒரு பிரச்சனையோட அந்த சூழ்நிலைய எல்லாமே இப்ப நீங்க சொல்ல சொல்ல அந்த உங்களோட ஃபோட்டோஸு அந்த அந்த காலத்த அப்படியே நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுது. ஆனா அந்த காலத்துலயும் அது நடந்துட்டு இருக்கு. இப்பவும் அதே மாரி நடந்துட்டு இருக்குன்னா, அப்ப எங்கேயோ தப்பு நடக்குது. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதிகமா பாதிக்கப்படுறது சாதாரணமா இருக்கிற மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. எளிய மக்கள் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது சார் இது. இந்த மாரி நெறைய படங்கள் நீங்க எடுத்திருக்கீங்க. உணர்வு அதே நேரத்துல அரசியல்லயும் நெறைய படங்கள் நீங்க அரசியல் தலைவர்களையும் எடுத்திருக்கீங்க. அத நான் பார்த்தேன் அதுல. இங்க இருந்து நம்ம அப்படியே அந்த பக்கம் அரசியல் பக்கம் போவோம் சார் நம்ம.
ஆனால் அந்த கட்சி ஸ்டார்ட் பண்ண தொடக்கம் அந்த தொண்டருங்கெல்லாம் புது தொண்டருங்க ஏர்போர்ட்ல இருக்காங்களா, அங்கே பெண்கள் எல்லாம் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இது ஏர்ஹோஸ்டர்ஸ் எல்லாம் வரும்போது இந்த உணர்ச்சி வசப்பட்டு அவங்கள பார்த்து விசில் அடிக்கிறது.
ம். ஆ. ம்.
அவர் மச்சான் சுதேஷ் வந்து பக்கம் சுதேஷ் இருந்தார் பக்கத்தில்.
ம்.
என் மச்சான் பேச்சு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அப்போதான் எனக்கு புரிஞ்சுது.
<laughs> சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. 2026 நாங்க தான் மாற்று சக்தியா இருப்போம்லாம் சொல்றாரு. திரு விஜய். அதாவது அவருடைய பிரஸ் மீட் போட்டோ.
இந்த பிரஸ் மீட்டுக்கு பின்னாடி பெரிய சம்பவமே இருக்குன்னுலாம் கேள்விப்பட்டேன். இதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.